என்ன தலைவா, என்ன அடுப்புலாம் பத்த வைக்கிறீங்க? என்ன விஷயம்?
சார், இன்னைக்கு நண்டு குழம்பு.
நண்டு குழம்பா?
ஆமா.
Super super super. நண்டு வாங்கிட்டீங்களா?
நண்டு வாங்கி வந்துட்டேன். மசாலா அரைக்கா மசாலா இல்ல இந்த தாட்டி.
ம், வேற மாதிரியா?
வேற மாதிரி பண்ண போறேன்.
ஆ ஆ, ஆ.
மசாலா எல்லாரும் பாத்துட்டாங்க, நல்லா அவங்களும் அரைச்சி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ. ம்.
அதனால இன்னைக்கு நண்டு குழம்பு வேற மாதிரி பண்ண போறேன்.
இப்ப நம்ம மசாலா அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம அவங்க மத்த நம்ம ஃபாலோ பண்றோம்.
அவங்க மசாலா நான் இப்ப ஆரம்பிக்க போறேன்.
ஆரம்பிக்க போறீங்க. ஓகே ஓகே.
ஆமா.
என்ன பொட்டாசி மாசம் முதல் நாள் அதுமா மீன் குழம்பு, கறி குழம்பு.
புரட்டாசி மாசம் வந்து முதல்ல வந்து பெருமாள் வந்து சொன்னார் கனவுல வந்து, மகனே உன் கூட நான் இருக்கிறேன்.
ஆ.
அதே மாதிரி போய் அவங்கள போய் கேட்கற, எங்க கேட்டாங்க?
ம்.
நம்ம கடல்கார அம்மாண்ட போய் சொல்லிருக்காங்க, புரட்டாசி மாசம் வந்தா உன்னை கேட்கிற வேலை நான் மீன் கொடுப்பேன்னு சொன்னாங்க.
ஆ ஆ. சொன்னாங்களா?
ஆமா.
ஆனா வாங்கி வந்துட்டீங்க.
வாங்கி வந்துட்டேன், ரெடியும் பண்ணிட்டேன்.
ஆ ஆ.
இப்ப மசாலா போட நெருப்பு கொளுத்தி வச்சு.
கோஜிசி. ஓகே, அடுப்புலாம் சூப்பரா இருக்குதே.
அடுப்பெல்லாம் நம்மளுக்கு சொல்ல முடியாது.
ஓ, அப்போ வந்து நீங்க நண்டு குழம்பு இன்னைக்கு.
இன்னைக்கு நண்டு குழம்பு மசாலா போட்டு செய்ய போறேன், பாருங்க பாருங்க.
ஆ, பாத்துலாமா? Okay okay okay. என்ன தலைவா, நீ தலப்பா கட்டலாம் பலமா இருக்குதே.
சார், எங்க ஜாதியில தலப்பா கட்டினா அது ஒரு மரியாதை.
ஆ. அப்படியா?
ஆமா.
ஆ ஆ ஆ, ஆ.
ஒரு சண்டைக்கு போறோம்னா, ஒரு பஞ்சாயத்துக்கு போறோம்னா அன்னைக்கு தலப்பா கட்டிக்கிட்டு போனா எங்க ஊர் எங்க ஆள் வராங்கன்னு தெரியும்.
ம். தெரியும்.
ஆமா ஆமா.
அது மாதிரி இப்போ சமைக்க போறது தலப்பா கட்டிங்க. Okay okay.
சில பேர் தலைக்காட்டு பிரியாணி சொல்லுவாங்க.
தலப்பா கட்டி பிரியாணி.
நைட்டு தான் கனவு கண்டேன், ஏதோ ஒரு கோயம்பு பண்ண போறேன் நீ.
என்னன்னு? ஆ ஆ,
பார்த்தா நம்ம சார் வருவாங்களே, என்ன ஆகி போச்சுன்னு நான் யோசனை பண்ணி தான் தூங்கினேன்.
ஆ. ம்.
சரி பார்த்தா திடீர்னு அந்த நேரம் வந்த மாதிரி ஆகி போச்சு எனக்கு.
ஓ சரி. தலைவா, என்ன ஒரு கொட்டால அடுப்பு இருந்துச்சு, என்னாச்சு அடுப்பு?
கொட்டல அடுப்பு யாரோ கண்ணு வச்சிட்டாங்க சார்.
கண்ணு வச்சிட்டாங்களா?
ஆமா.
அடடா. ஆ ஆ ஆ.
அந்த அடுப்பும் உடச்சிட்டாங்க, யாரும் உடச்சுன்னு தெரியல.
யார் கண்ணு வச்சதுன்னு தெரியலையே.
தெரியலையா?
ஆ ஆ ஆ.
நான் சாப்பிடும் போது ஒரு பீஸ் எடுத்து நாலு பக்கம் எலுமிச்சை பக்கம் வாங்கி ஒரு நாலு பக்கம் சுத்தி போட்டிருக்கணும்.
ம். போட்டுருப்பா போட்டுருப்பா போட்டுருப்பா. ஆ ஆ. அடுப்பே உடையதான் பாரு.
ஊரெல்லாம் கேக்குறாங்க, உன் மசாலா அது வரைக்கும் கேக்குது, பாக்குறதுக்கே நாக்கு ஊறுது, ரெடி பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ம் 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 ம். யாராவது சாப்பிட்டாங்களா? சொன்னாங்களா?
ஒருத்தர் சாப்பிட்டாங்களாம், அதுவும் அம்மியில அரைச்சி சாப்பிட்டாங்களாம்.
ஆ ஆ, பரவாயில்ல. ஆ ஆ ஆ ஆ ஆ.
நல்ல டேஸ்ட் தான் இருக்குது, என்ன கொஞ்சம் காரமா இருக்குது.
காரம் காரம் தான் மீன் இல்லை.
நான் சொன்னது காரம் தான் வருமா, உனக்கு வேணும்னா கொஞ்சம் தயிர் கூட போட்டு சாப்பிடுன்னு சொன்னேன்.
ம் ம் ம். போட்டு சாப்பிடுன்னு சொன்னீங்க. ஆ ஆ.
பூண்டு தர கூட்டினாங்க, பூண்டு ஜாப்பு குத்திட்டு
ராசியான கடாயா?
ஆமா சார், இது ராசியான கடை, உங்க கல்யாணத்துக்கு வாங்கின கடை இது.
ஆ ஆ ஆ. உங்க கல்யாணத்துக்கு கூட வாங்கண்டா?
ஆமா.
ஓ.
ஆனா ஒண்ணு கூட தேயல, கோல்கேட் போட்டு தேய்க்கிற மாதிரி ஒரு கலை தேய்ச்சி வச்சிருக்கிறேன் நான்.
ம். நல்லா பல பல பலன்னு இருக்குது.
பல பலன்னு இருக்கும், ஆனா மேல மட்டும் பின்னாடி வந்து கறியா இருக்கும்.
ஆமா ஆமா. அது அடுப்புல செய்யறதாலையா?
ஆமா.
ஓகே.
எண்ணெய் ஊற்றி வச்சு இப்ப கடுவும் போட்டு வச்சு இப்போ இது பார், பூண்டு போட்டுக்கிறேன்.
ம் ம். கடுகு போட்டோன்னே பூண்டா?
பூண்டு பூண்டு ஏன்னா வாசனை வரும் இல்ல.
பரவாயில்லையே. ஆ ஆ. ஆ.
அது எவ்வளவு மலிக்காது, சூடு அதிகமாகி போச்சு.
ஆமா ஆமா. அவ்வளோதான்.
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா ஒன்னா போட்டுடலாம்.
அப்படியே ஒன்றா போட வேண்டியதானா? சார், ஜீரக வாசனை ஜீரகம் போட்டுக்கிறதா?
ஜீரகம் போட்டல, பூண்டு போட்டுக்கிறேன்.
ஓ, பூண்டு தான் வாசனை வருதா? ஆ.
வாசனை
ஜீரகம் வந்து பெரிய சீரகம் வந்து அதில் இருக்கணும்னா மசாலா போட்டு தான் இது.
இடிக்கணும்ல? ஆமாம்.
ஆமா, இல்ல தக்காளி வெங்காயம் அது மாதிரி ரசம் பண்ண சொல்ல தான் அது மாதிரி ஊற்றணும்.
ம் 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 ம்.
இந்த மாதிரி தொக்கு பண்ண சொல்ல போடக்கூடாது.
போடக்கூடாது. இருந்தால் நம்ம மசாலா போட்டால் நமக்கு சாப்பிட்றது ஒரு திருப்தி கிடைக்கல.
ஆமா, திருப்பி தான் கிடைக்கும்.
நீங்கள் நேரமின்மை காரணமாக மசாலா அரைக்க முடியல.
ஆமா, அடுத்த தாட்டி நல்ல மசாலா அந்த மசாலா போட்டே காட்டுறேன்.
ஓகே காட்டுங்க. ஓகே ஓகே.
ஆமா, கேக்குறாங்க, நிறைய பேர் தான் கேக்குறாங்க. பாக்குற இடத்துல தெரிஞ்சவங்க கூட என்ன பார்த்து சொல்றாங்க, எப்பா நீ மசாலா போட ஆரம்பிச்சிட்ட, குழம்பு பாக்குறதுக்கே அருமையா இருக்குது, அப்ப நாங்க போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும், எனக்கு கொஞ்சம் கத்து கொடுன்னு கேக்குறாங்க.
ம் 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 ம். அருமையாக இருக்குங்க. ம் ம் ம்.
நான் ஒரு வேலைக்கு வந்துடுறேன், அதனாலதான் முடியல.
ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே நீங்கள் ரெடியாக வச்சுக்கிறீங்களா?
ஆமா
அம்மா வந்து கூட ஹெல்பிங் மட்டும் தானா?
ஆமா, அது வீட்டுக்கார அம்மா.
ஆ, மெயின் நீங்கள் தான். ம்
நம்மளுக்கு அம்மா போயிட்டாங்கன்னா அம்மா மாதிரி பொண்டாட்டி.
ம். கொண்டாடி தான்?
ஆமா, நம்ம கூட இருந்து நம்மளுக்கு சாப்பிட வைக்கிறது, போனவங்க எப்படி இருக்கிறாங்களோ, நம்ம அம்மா எல்லாம் எப்படி தவிக்கிறாங்களோ அது மாதிரி தான் தவிச்சுக்கின்னு கிடக்கும்.
ஆமாம் ஆமாம், கரெக்ட் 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 கரெக்ட். வர வரைக்கும் எட்டி எட்டி பார்த்துட்டு இருப்பாங்கல்ல?
ஆமா, அது நம்ம வரது முன்ன கூட கையில வந்து சோறு தின்னது.
அப்படியா? ஆ, அப்புறம் சாப்பிடும்.
ஆமா, நம்மளுக்கு போட்டு திருக்க சாப்பிட வச்சுதான் அது பின்னாடி கொஞ்சம் சாப்பிடும்.
ம் ம்
எங்கெல்லாம் அப்படி கிடையாது, ஒன்னும் கூட கொஞ்சம் கும்பலா சாப்பிடுவோம்.
ம் ம் ம். என்னம்மா உங்க பேர் என்னம்மா?
கண்மணி சார்.
கண்மணி.
ஆமாம்.
உங்க கண்மணிக்கு ஒரு பாட்டு வச்சிருப்பாரு ஐயா.
இருக்குது. கண்மணி உன் காதல் நான் அடி.
ஏன் அம்மா வைக்கப்படுறாங்க, பாடாதன்றாங்களா?
இல்ல பாருன்னு தான் சொல்றாங்க. இது ஒரு இடத்துல போற வீடியோ கிடையாது, இந்த நாடே கேட்க போகுது.
நானே கேட்க போகுது. ஆமா ஆமா ஆமா.
ஆமா, கண்மணி பேர் விட்டுருக்குது, ஆனா எனக்கு எந்த குறையும் வைக்கல.
ம் ம். வைக்கல.
ஆமா
ஓகே ஓகே. இதெல்லாம் பச்சையெல்லாம் அழகா குத்துறீங்களே, எப்போ சின்ன வயசா குத்துந்தா?
ஆமா சார், இதெல்லாம் அறியாத வயசுல இருந்தது குத்துனதெல்லாம்.
ஆ ஆ ஆ. அது என்னது மேலே இருக்குது என்னது?
எங்க இது வந்து பறவை.
பறவையா?
ஆமா,
ஓகே.
அப்படி வந்து காட்டுறேன் பாரு. இது பறவை.
ம்.
இது வந்து விக்ரத் படத்தை புட்டது, நீங்களாம் ரசிகர்.
ஓஹோ.
இது வந்து டிராகன், நான் கும்பு கிளாஸ்ல இருக்கும் போது போட்டது.
டிராகன் டிராகன் டிராகன். குங்ஃபு தெரியுமா?
ஆமா, எல்லா பெல்ட் இருக்கும் தெரியும்.
அடேங்கப்பா. ஆ ஆ ஆ. என்னப்பா இவ்வளோ விஷயம்?
இப்பதான் கொஞ்சம் கண்ணில கிண்ணலாவி விட்டுட்டோம். எங்க மாஸ்டர் வந்து சேகர்.
அப்படியா? ஓஹோ. ஆ ஆ. குங்ஃபு கத்துவீங்களா?
ஆமா, சேகர் மாஸ்டர், பஞ்ச மாஸ்டர்.
ஆ.
அங்க இருக்கும் போதெல்லாம் ஒரு 30-40 பேருக்கு சேர்ந்தோம்.
ம். ஓஹோ. பரவாயில்லையே, குங்ஃபுலாம் கற்றுருக்கீங்க.
என்ன பண்றது, கொஞ்சம் கலை வச்சிருக்கணும் நம்மளுக்கும்.
ஆமாம், தேவைப்படும்ல.
ஆமா, நம்ம காட்டு சுடுறவங்க காட்டுல சுத்துறோம், வெளியே போறவங்க சும்மா ஏய் மாட்டினா அவங்க 4 பேர் அடிச்சாலும் நான் ஒரு அடியாவது அடிப்பேன் இல்ல ரஜினி ஆட்டம்.
ம் ம். Correct correct correct. அதனால ஏதாச்சும் ஒரு வித்தை தெரிஞ்சு வச்சுக்கணும்.
அதனால கொஞ்சம் கத்தி வச்சிருக்கிறேன்.
ம் ம்.
இப்ப கொஞ்சம் வயசான பேர் போக முடியல.
போக முடியல.
ஆமா, இருந்தாலும் ஒரு 2 பேருக்காவது அடிப்பேன்.
கண்டிப்பாக அடிப்பீங்களா?
ஆமா,
போதும் போதும், அது போதும் அது போதும்.
அதுக்கு பதிலா என் பொண்டாட்டி கத்து கொடுத்துடுறேன். இது தமிழ்நாட்டுல செய்யற கோயம்பு தான்.
ம் ம் ம்.
அவங்க கோயம்பு எப்படின்னு நாங்க ருசிச்சு சாப்பிடுவோம், எங்க கோயம்பு எப்படின்னு அவங்க ருசிச்சு சாப்பிடட்டும்.
ம் ம். சாப்பிடுவாங்க. இன்னைக்கு வந்து அவங்க மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க.
ஆமா ஆமா,
ம், ஃபோன் பண்ணுறேன்.
இதெல்லாம் உங்க நம்பர் கேட்கறாங்க, நான் தரது கிடையாது. நான் அவர்கிட்ட போய் நம்பர் கொடுத்தா உங்க வேலை செய்ய விட மாட்டாங்க.
ஆமா சார், நம்பர் கொடுத்துட்டா அது வேற கூப்பிட்டுனே இருப்பாங்க, எங்க போறதுன்னு தெரியாது.
ஆமா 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 ஆமா, கரெக்ட் தான் கரெக்ட் தான். அப்படியா?
விஜய் மாதிரி ரஜினி மாதிரி இருந்தா கூட நான் அதை மட்டும் சொல்லல. நான் தயாரிக்கிற பொருள் வந்து சாப்பிடட்டும் நான் அப்படின்னு சொல்லல.
ஆ ஆ ஆ. ஆமா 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 ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
என்னன்னா நம்மளுக்கு ஒரு தொழில் இருக்குது, ஓடி போற வர அவங்க கூப்பிடுற நேரத்துக்கு நம்ம போக முடியாது.
ஆமா ஆமா ஆமா,
போகணும்னா வந்து இடிச்சு கூட காட்டுறேன், பார்க்கட்டும், இடிக்கிற சாப்பிடட்டும். சாப்பிட்டா 4 மக்கள் இருந்தா நல்லது, 4 ஓட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
நல்லது. கரெக்ட்.
4 மக்களுக்கு சாவடிச்சுட்டு இந்த 4 ஓட்டு இல்லைன்னு எப்படி ஜெயிப்பாங்க?
இன்னொரு நாளைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து செய்யலாம், மசாலா எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு தெளிவா போடலாம்.
ஆமா சார், முதல்ல அது போடும்போது நான் ஒண்ணு ஒண்ணு போட்டு உங்களுக்கு காட்டுறேன், அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
ம் ஓகே, தெரியும். ஆமா ஆமா.
முழு போடுறது, அப்புறம் வந்து காஞ்ச மிளகா போடுறது, அடுத்தது தனியா போடுறது, அப்புறம் வெங்காயம்.
ம். வெங்காயம்.
அது வெங்காயம் வந்து பின்னால போடணும். இது கொஞ்சம் கொஞ்சம் மசினும்.
ம் ம் ம். மசியணும்.
ஆமா, இடிக்கிற இடியில கொஞ்சம் மசிந்ததான் அந்த வெங்காயம் போடும்போது சட்னி ஆகும்.
ம் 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 ம்.
இல்லைன்னா அப்படியே மேல மேல உருண்டை உருண்டையா இருக்கும்.
புரியுது.
இப்ப கூட எல்லாம் கேட்டாங்க, என்ன நீ வந்து வீடியோல ஒன்னும் வரல, என்ன உன் வீடியோ நல்லா நாங்க பாத்துக்கின்னு இருக்கிறோம், எங்க தெரிஞ்ச ஊரெல்லாம் ஆம்பூர் சிறுத ஊரு, அப்புறம் வந்து ஒலகுடம் சைடு, இந்த மானம்பதி சைடு, அந்த பக்கமெல்லாம் போனா என்ன யூடியூப் நல்லதா இருக்குது, என்ன ஒன்னும் வரல, இன்னும் யூடியூப் பாக்கலாம், பசங்க எல்லாம் பாக்குறாங்க.
ம். கேட்டுனே. ஆமா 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 ஆமா. ஆ. ம். எங்க ஊரு? ஆ ஆ. ம் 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 ம்
அண்ணா பாரு, பொம்மை கிளி விற்கிற அண்ணன், வளையல் விற்கிற அண்ணன், நல்லா யூடியூப் கொடுத்து அனுப்புறாரு என்ன அம்மா, அது அவர் வருவார்ல நம்ம வீட்டுக்கு ஆயுதம் பூஜை, அதே மாதிரி தீபாவளி பொங்கலுக்கு நம்மளுக்கெல்லாம் வளையல் போடுவார்ல, நம்மளுக்கு கேட்ட கூட கடன் கூட கொடுத்துட்டு போறல அந்த அண்ணன்.
ம் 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 ம். ஓஹோ, கரண்ட் கொடுப்பீங்களா கேட்டா?
அதனால கொடுப்பேன் சார், ஒரு 150 கொடுப்பேன்.
கொடுத்துருவாங்களா திருப்பி?
கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க, பரவாயில்ல.
நம்பிக்கை, நம்பிக்கை தான் ஒரு வாழ்க்கை.
ம். வாய்க்கா, கரெக்ட் கரெக்ட்.
முதல்ல கொடுப்பேன், ஒரு 200 ரூபாய் கொடுப்பேன்.
ம் ம் ம்.
திருப்பி கொடுத்துட்டா ஒரு 300 ரூபாய் மேல கொடுப்பேன்.
கொடுப்பீங்க. ஓகே.
ஏன்னா எனக்கு பெரிய பிசினஸ் கிடையாது, அவங்களுக்கே தெரியும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஐயோ நம்மள மாதிரியா அவங்க 4 ரூபாய் கேட்டுதான் அவர் தண்டல் காட்டுவாரு, இன்னொரு தாட்டி மூஞ்சி காட்ட முடியாதுன்னு கொஞ்சம் கேட்பாங்க.
கேட்பாங்க,
அதெல்லாம் கொடுத்துருவாங்க சார், அதெல்லாம் கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க.
ஆனா சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா,
ம்.
சில பேர் கொடுக்குறவங்க இருக்கிறாங்க, சில பேர் ஓடுறவங்க இருக்கிறாங்க. நான் அதெல்லாம் விட்டுறது.
கொடுத்துருது. ஆ ஆ.
என்னைக்காவது ஒரு நாள் மாட்டினா மாட்டி போடுவாங்க.
மாட்டுங்க.
ஆமா, அதெல்லாம் எங்க வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க, நீ ரொம்ப கடன் கொடுக்காதப்பா, முன்னே நம்ம டிமான ஓடிக்கணும் கிடக்குறோம், கடவுள் புண்ணியத்துல வீடு இருக்குது, தண்ணி இருக்குது, சாப்பாடு இருக்குது, போற கஷ்டத்துக்கு ஒரு 500 600 கிடைச்சா தண்டல் ஒரு 300 400 கட்டிட்டா ஒரு 300 400 ரூபாய் மாதிரி சாப்பிடுவோம்.
ம் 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 ம். சாப்பிடுவீங்க.
இன்னைக்கு பொட்டரசினால, மொத பொட்டரசினால தான் இந்த மீன், நம்ம இது நண்டு, ஆமா இதெல்லாம் கம்மி விலைக்கு இப்ப கொடுத்தாங்க.
ம் ம். நண்டு. அப்படியா? ஓ, அன்னைக்கு பொட்டாசின்றதால விலை கம்மியா இருக்குங்களா?
ஆமா ஆமா ஆமா,
ஆ ஆ
அதனால இது மாதிரி அள்ளி கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ.
ஏன்பா சாப்பிடுப்பானி அவங்க வாயால இப்பதான் கேட்டுக்கிறேன்.
ம் ம் ம்.
இந்த நாள் போற வரைக்கும் எங்களுக்கு கம்மி வேலை தான் கிடைக்கும்.
கிடைக்கும்.
இப்ப அந்த மாசம் போடாத மில்ல பாருங்க, நண்டெல்லாம் போட்டுடுறேன்.
நண்டு போட்டுறீங்க.
உங்க பழைய
Ani.
நண்டு நல்லா சுத்தமா வாஷ் பண்ணிக்கிறீங்க, வெள்ளையா இருக்குது.
சார் அதுவும் நம்ம பொருள் தரோம் சார்.
தரோம்ல?
ஆமா.
ஆ ஆ
ஒரு 10 நிமிஷம் கழிச்சு சாப்பிட்ட கூட நல்லா சோறு தின்னலாம்.
ஆ ஆமா.
போனா கொள்ளலாம் அவர். இப்போ இந்த நண்டு எப்படி கலர் மாற போகுதுன்னு பார். அந்த வெள்ளை நண்டுக்கு சும்மா தக்காளி சட்னி போட்ட மாதிரி இருக்கும் பார்.
இருக்கும் இருக்கும். ஆனா இன்னும் மசாலா எதுவும் ஆட் பண்ணல, வெறும் தக்காளி வெங்காயம் தான்.
ஆமா ஆமா. இன்னும் மிளகாத்தூள் போடல,
ஆ ஆ.
இன்னும் வந்து மொழு மொழு இடிக்கணும்.
முழு இடிக்கணுமா?
ஆமா, மொழு இடிக்கணும். பாக்கெட் மொழு நாங்கள் வாங்க மாட்டோம்.
ம் ம் ம்.
அது அரைச்ச உடனே காற்று போயிடும்.
ஓஹோ,
இது வந்து அப்படியே உயிரோடு இருக்கும்.
உயிரோட இருக்குமா? ஆ ஆ.
ஆமா, இடிக்கும் போது தான் அந்த வாசனை வரும்.
வரும். ம் ம்
அது பவுடர் ஆனா போட்டா அது எதுக்கு சாப்பிடணும்னா, பெரிய பெரிய நம்ம ஆம்லேட் போட்டு சின்ன போது சாப்பிடுவாங்க, ஆப்பேல் போடும் போது அது மேல கொட்டுவாங்க.
ம் ம் சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க. நீங்க வந்து பணம் சேர்த்து வச்சுக்க மாட்டீங்களா? அன்னைக்கு சம்பாதித்து அந்த கடன் கொடுத்தது போக அப்படியே மீதி சாப்பிடுவீங்க. ஆ?
சார் பணம் சம்பாரிச்சு என்னத்துக்கு சார்?
அந்த போன வீடியோ அந்த டைலாக் சொன்னீங்க பாருங்க, எல்லாம் பயங்கர பாராட்டு.
ஆமா அதான் சார், பணம் சம்பாரிச்சு என்ன பண்ண போறோம்?
என்னப்பா நீ பணம் சேர்த்து வச்சு.
நம்ம ஓத்துக்கு சாப்பிடாதே ஒண்ணு என்னத்துக்கு சார்?
ஆ.
நம்ம ஓத்துக்கு சாப்பிட்டு எவ்வளவு மிச்சம் இருக்குதோ நம்ம குழந்தை குத்தி காப்பாத்தலாம்.
ஆமா ஆமா,
அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணலாம். நம்ம லாண்டு இருந்தா உதவி பண்ண முடியும்.
பண்ண முடியும். ஆமா,
இல்லைன்னா இருக்கிறது வச்சு சாப்பிடுவோம்.
சாப்பிடலாம்,
இன்னைக்கு நண்டு குழம்புன்னா நாளைக்கு கஞ்சி சோறு கூட கிடைக்கும், அது சாப்பிடுவோம்.
கிடைக்கும்.
வீட்டுல ஒரு தாடி நம்ம கையில பணம் 4 ரூபாய் தெரிஞ்சா வீட்டுல ஒரு சமம் மாதிரி இருக்கும். அது மாதிரி தான் அதே ரஜினி டைரக்டா சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆ.
ரஜினி என்ன சொன்னா, ரஜினி என்ன சொன்னாருன்னா, பணமும் உனக்கு நிம்மதி என்ன ஓணுன்னு கேட்டாரு.
ம் ம்
ரஜினி என்ன சொன்னாருன்னா, உனக்கு நீ என்ன ஓணுன்னு கேட்டாரு. பணம் மூட்டை ஐயா நீ கொடுத்த ஆசீர்வாதத்துல இன்னும் குழந்தை குட்டியோட நல்லா இருக்கிறேன்னு கேட்டாரு.
ம் ம்
உனக்கு உன்ன என்ன ஓணுன்னு சொன்ன, நிம்மதி இல்லைன்னு சொன்னாரு. அதுக்குதான் அந்த பணம் மூட்டை வச்சேன்னு கேட்டாரு.
ம் ம்.
இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு குடு, நிம்மதி தானா தேடி வரும்.
தானா வரும். ஆமா, கரெக்ட்.
அவர் சொன்ன மாதிரி ரைட்டு தான், இல்லைன்னு நான் சொல்லல.
ரைட்டு தான், ரைட்டு தான். ம் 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 ம்.
அவர் வயசு போய் கூட இவ்வளவு பணம் இன்னும் புடிச்சிருந்தா இருக்கிறார்.
சிந்தா இருக்காரு.
ஆமா, அவரை மாதிரி வயசு யாருக்கும் வராது. என்ன சொல்லு, எங்க ஏழை மக்களாண்ட வந்து பார்க்க மாட்டேன்றாரு.
பாப்பாரு பாப்பாரு பாப்பாரு. அதான் விஜய்.
எங்க நாங்க போனா எங்களுக்கு தெரிஞ்சுக்கிறாங்க, நீங்க எல்லாம் உள்ள போக கூடாது, ஐயாங்கெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம் ம் ம். எங்க ஷூட்டிங்?
நாங்களும் ஷூட்டிங் நடந்து எங்களுக்கும் ஷூட்டிங் வந்ததுன்னு வச்சுக்கோ, நாங்க எல்லா மக்களுக்கும் நல்லா பண்ணிடுவோம்.
ஆ ஆ ஆ. பண்ணிடுவீங்க.
ஆமா,
அதான் விஜய் வராரு இப்ப. விஜய் ஊர் ஊரா வருவார் பாருங்க, விஜய் பாருங்க.
வரட்டும் வரட்டும் சார். விஜய் வந்தார் இல்லைன்னு சொல்ல சார், வேலாயுதத்துல சொல்லுவாங்க.
ஆ ஆ. ம்
என்ன பாக்கிறதுக்கு ஒருத்தர் 2 பேர் வர மாட்டாங்க.
ம்.
ராலி கணக்கா, பசு கணக்கா, டியூ கணக்கா வருவாங்க பாரு. அது மாதிரி கூட போச்சு, நாங்க பார்த்தோம்.
இப்போ அந்த மாதிரி சொன்னது உண்மையாயிடுச்சுல?
உண்மைதான், அது மாதிரி தான் போச்சு.
போறாங்க போறாங்க. ஆ ஆ ஆ.
அவர் வந்து பேனர் அடிக்க சொல்ல நாங்களை நின்று பார்த்துட்டு இருந்தோம்.
ம் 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 ம்.
பசுக்கு அவ்வளவு ஜனத்துக்கு வழி கிடைச்சிருக்குமோ இல்லையோ தெரியல நம்மளுக்கு.
தெரியல தெரியல. ஆமா ஆமா, போச்சு.
அவ்வளவு ஜனம் தான் போச்சு. நல்லது பண்ணா நம்ம தேடி போவானா, மக்களை தேடி வரும்.
தேடி வருவாங்க. எம்ஜிஆர் வந்த மாதிரி வருவாங்கன்றீங்க.
ஆமா, எம்ஜிஆருக்கு இன்னும் நெஞ்சில தான் நாங்க வச்சிருக்கிறோம்.
ம் ம். வச்சிருக்கீங்க. ஆ, ஆ.
ஆமா, எப்படின்னா எம்ஜிஆருக்கு வச்சிருக்கிறோம். எப்படின்னா அவர் வந்து சின்ன வயசுலயே நம்மளது ஒரு பாட்டு பிடிச்சி கொடுத்தாரு.
ம் ம் ம்.
நாங்க புதுசா கட்டி கட்டி ஜோடி தானுங்க, நாங்க 4 பேரு தான் பாட்டி அப்படின்னு சொன்னாரு. சார் போட்டாச்சா?
ம் ம் ம்.
இப்ப மிளகு தூள் உள்ள போட்டாச்சு.
என்ன இவ்வளோ பேர் ஆவலா பாக்குறாங்க?
சரி சார், நான் பேசுறது அவங்களுக்கு கொஞ்சம் பார்க்கட்டும்.
ஆ ஆ. அப்பா, ஒரு பாக்கெட் போட்டாச்சா?
ஒரு பாக்கெட் போட்டாச்சு சார்.
போட்டாச்சு. ஆ ஆ.
இப்ப கலர்ன உடனே இதுதான் நண்டு வறுவல் சொல்லுவாங்க சில பேர்.
ம். சொல்லுவாங்க. ஆ ஆ ஆ.
இது வந்து போதையில இருக்கிறவங்க தின்னுடுவாங்க, போதையில இருக்கிறவங்க தின்னுடுவாங்க.
ம் ம் ம். ம் ம்
கடம்பா கைதி சொகரி கடம்பா கைதி.
அது மேல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இது வறுவல் பண்ணிடுவாங்க.
ம். ம் ம் ம்.
நான் வறுவல் இல்லை, இது கொஞ்சம் கோயம்பு பண்றேன்.
குழம்பா பண்றீங்க?
ஆமா, எல்லாருக்கும் மக்களுக்கு ஒண்ணு ஒண்ணு கிடைக்கணும், பிள்ளைங்களுக்கு ஒண்ணு ஒண்ணு கிடைக்கிறதுனாலதான் இப்ப புளி ஊத்த போறேன்.
ஆ, எல்லாரும் சாப்பிடணுன்றதுக்காக. ஆ ஆ ஆ ஆ.
பால புளி.
ஓ, புளி, நண்டு குழம்பு புளி ஊத்துறீங்களா?
ஆமா, புளி ஊத்துனாதான் சுகர் வராது.
ஆ. அப்படியா?
ஆமா, சுகர் பிபி இருக்கிறவங்க இது ஒண்ணுமே வராது.
ஆ தலைவா. ஆ. வராது.
ஆமா,
கலக்குறீங்களே. ஆ
இப்ப போட்டு கலர்றேன் பார். சில பேர் எலுமிச்சை பழம் போட்டு எண்ணெய் போட்டு இது மாதிரி வறுவல் செஞ்சிருவாங்க.
ஆ.
நாங்க கொஞ்சம் கோயம்பா செஞ்சிருவோம்.
இப்போ புளி ஊத்துறீங்க.
ஆமா, புளி ஊத்திருக்கிறோம்ல, இந்த பார் இப்ப டேஸ்ட் எப்படி வரும்னு பார்.
ம் ம் ம்.
மேடம் கொஞ்சம் உப்பு கொடுங்க, போட்டியாச்சு உப்பு என்ன போட்டானு கொஞ்சம் சொன்ன கொஞ்சம் ஞாபகம் படுத்தி. ஏன்னா கொஞ்சம் ஊத்தியாச்சு, இந்த மசாலா விளையாடுறது வேணும், கொஞ்சம் ஊத்தியாச்சு.
ம் ம். அம்மா, நது விறகு நந்துச்சா மழையில?
ஆமா, கொஞ்சம் நெஞ்சு போச்சுன்னு கொஞ்சம் கோவமா போகுது.
ஓஹோ. ஆ ஆ ஆ.
அது கோவம் சூடு பண்ணணும்னா ரொம்ப கோபக்கார ஆயிட்டு.
ஆ.
இப்ப பாரு எவ்வளவு கோவம் வந்துரும். இது பேர் விசிறி, மக்கள் கொடுக்குற விசிறி இது.
விசிறி. ம்
சில பேர் ஊதங்கோல் வச்சிருப்பாங்க.
ம் ம் ம்.
ஊதி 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 பாதி புகை வகுத்துல போயிடும்.
ம்.
பாதி வகுத்துல போயிட்டா அவ்வளவு நல்லதுதான், புகை போறது நல்லதுதான்.
ஆ. நல்லதுதான் நல்லதுதான். ஆமா.
ஏன்னா நம்ம கண்ணீர் விட்டு அழுதி அந்த சோறு தின்னா நம்ம உடம்புக்கு ஒத்துக்குது.
ம். ஒட்டும்.
அதே ஹோட்டல்ல கீட்டல்ல போய் சாப்பிட்டோன்னா மாந்த மாதிரி இருக்குதோ, வாந்தி இருக்க வார மாதிரி தெரியுதோ, கேட்டா சோட்ட மாவு அங்கே தூங்கலான்னு போல் தெரியுதோ.
ம் ம் ம்.
அது ஐயா உனக்கும் கேக்குறாங்க, உனக்கு யூடியூப்ல பிடிக்கிறாங்களே, அந்த ஐயா எங்க இருக்கிறாங்க?
ஆ ஆ ஆ. ஆ, சொல்லுங்க, நாங்க செய்யறோம்ன்றாங்களா?
ஆமா, அவங்கள அவர் இருக்கிற கேட்கலாம்.
ஆ ஆ.
இல்ல இல்ல உங்க ஆளுங்களுக்கு மட்டும் நல்லா எடுக்கிறாரு, இங்க சாப்பிடுற விதம் நல்லா சொல்றாரு.
ம் ம் ம். ம் ம்.
அவர் தஜபல். ஆனா எங்க அடுப்பு சார் யார் கண்ணு வச்சேன்னு தெரியல, அன்னைக்கே ஒண்ணு போச்சு.
ம். உடனே போச்சு.
அடுப்புக்கே ஓடிச்சிட்டாங்களே, மனுஷனுக்கு எப்படி போட்டி ஓடிச்சிருவாங்க.
அதுதான் குங்ஃபு எல்லாம் வச்சுக்கிறீங்க.
ஆமா, எங்களை வந்து ஆம்பளை செய்யறது பொம்பளை செய்யறதுன்னு வித்தியாசம் கிடையாது. யார் சாய்ந்த கூட வகுத்துக்கு தானே சாப்பிட போறோம்.
ம் ம் ம். யார் செஞ்சாங்க?
ஆமா, சில பேர் நினைப்பாங்க, என் வீட்டுக்கார மாதிரி கொடுத்தா நான் ராஜா, நான் மந்திரி அப்படின்னு நினைக்காத பாவங்க.
ம் ம். ம் ம் ம்.
பொம்பளைங்க நம்மளாண்ட வந்துட்டாங்கன்னா அதை நம்ம தான் பாத்துக்கணும்.
பார்த்துக்கணும். நானும் செய்வேன் வீட்டில்.
நம்மளுக்கு ஒண்ணுன்னா அவங்க எவ்வளவு கண்ணீர் விடுறாங்க, எவ்வளவு வேதனை பண்றாங்க.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம். நானும் செய்வேன் தலைவர் வீட்டில்.
செய்யுங்க தலைவர ஐயா, செய்யலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு நம்ம தான் செய்யணும்.
செய்யணும். கரெக்டாக கரெக்டாக.
அது இன்னொருத்தர் செஞ்சு கொடுக்கணும், நம்ம சாப்பிடணும்னு அப்படி இருக்கக்கூடாது. நாங்க வேலை இல்லைன்னா வீட்டுல இல்லைன்னா நல்லா துணி கூட ஒரு நாள் உட்காந்து துவைச்சிருவோம்.
ம் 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 ம்.
ஊற வச்சு துணி எல்லாம் தண்ணியில போட்டு ஊற வச்சு சோப்பு போட்டு நல்லா மசிஞ்சு நல்லா வெயில் ஆச்சுன்னா காய போட்டு நல்லா அதுக்கெல்லாம் கௌரவம் நாங்க படுத்துக்க மாட்டோம்.
ம் ம். படுத்துக்கிறீங்க. படுத்திக்க மாட்டீங்க.
கௌரவம் படுத்துக்கணும்னா எங்க வீட்டுக்காரமெல்லாம் கௌரவமா ஆயிடுவாங்க.
ஆ
என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ.
என் வீட்டுக்கார போய் சொல்லாத, அவர் போட்டு கொடுத்தோன்னு ஒரு புடி சோறு எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க.
ம் ம். கேட்பாங்க.
இப்போ மசாலா போடாமே வாசனை வருதேப்பா.
சார், இந்த மசாலா குழம்பு இன்னும் இந்த சுட சோறுல போட்டிருந்தா நண்டு குழம்புல கூட மசாலா போடலாம்.
ம். நம்ம மசாலா போட்டுருக்கலாம்ல?
நம்ம மசாலா போட்டுக்கலாம், நல்லா வேகமா கேட்கும்.
கேட்கும்.
ஆமா, மயனால சாப்பிட்ற மயனால வந்து சாப்பிட்றதுல அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம் ம்.
வெயில் நாள்ல அந்த மசாலா சாப்பிட்டோம்னா கொஞ்சம் வயித்துல கொஞ்சம் வந்து எரியிற மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் பிரச்சனை. ம் ம் ம்.
புதுசா சாப்பிட்றாங்கல்ல, ஐயப்பா என்னால முடியல, தண்ணீரா வருது, எப்பா உடம்பெல்லாம் சல சலன்னு தண்ணி ஊத்துதுன்னு கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படின்னு வருது.
அதே ஒரு 4 நாள் 5 நாள் வரைக்கும் தின்ட்டாங்கன்னு வச்சுக்கோ, அவங்களே மாறிடுவாங்க.
பழகிடும்.
அதோட அந்த இதுல எல்லாத்துலயும் பயன் வந்து நம்ம கோழிக்கறியில தான், நாட்டு கோயில.
ம். நாட்டுக்கோழி தான் மசாலா.
ஆமா, அந்த மசாலா நல்லா அதிகமா தூக்குறது.
ஆ ஆ ஆ. ஒரு நாளைக்கு செய்யலாம் நம்ம நாட்டுக்கோழி.
ஆமா, அந்த நாட்டு கோழியை வந்து உரிச்சு போடக்கூடாது.
ம்
நல்லா சுடு தண்ணி வச்சு, நம்மளா சுடு தண்ணி வச்சு கிளீன் பண்ணி கழுவிட்டு நெருப்புல காட்டி அதோட ரகம் மாற வைக்கணும்.
ம் ம் ம்.
ஏன்னா அதுல இருக்கிற நீர் சத்தெல்லாம் அதுல பறக்க ஆரம்பிச்சிடும். அந்த இதுல காட்டினா காட்டின உடனே நல்லா மச மச மசனி வந்துடும்.
ஆஹா. ம்
பீஸ் பீஸா பீஸ் பீஸா நம்ம போடுற சாப்பிட்ற பீஸ் இருக்கும் போட்டுடணும். ஒரு 2 லீக் பீஸ் மட்டும் தண்ணி எடுத்துக்கணும் நம்ம பிள்ளைங்களுக்கு.
ம் ம் ம். ஓஹோ. ஆ, லெக் பீஸ் மட்டும்
நைட்ல கூட சாப்பிடலன்னா காலையில வச்சிருந்து அந்த குழந்தை கொடுக்குறது.
கொடுக்குறதுக்கு. ஆ ஆ ஆ ஆ.
நாலா பங்க போட்டு அப்படியே விட்டுருவோம். அது உள்ள விட்டுட்டா அந்த குழந்தை இருந்தா அப்படியே கத்தையில கூட கொஞ்சம் அறுத்து அறுத்து சாப்பிட வச்சிருவோம்.
ம். சாப்பிட வச்சுக்கோ. ம்.
இப்ப கோயம்பு வாசனை எப்படி வருது சார்?
நல்லா கம கம கமன்னு வருது. புரட்டாசி மாதம் வாசனை பிடிக்கலாமா? பெருமாள் கோச்சிக்க மாட்டாரு.
சார் சாப்பிட்டதான் மனுஷன் திருப்தி இல்லை சார்.
ஆ ஆ ஆ.
அதுக்காக இப்போ வந்து ஐயப்ப மாலை போட்டு இருந்து கூட கறி வெட்டி கொடுக்குறாங்க.
ம். அவங்க தொழில். ஆ, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஆமா, அந்த தொழில் இருக்கனால அதை பத்தி பார்க்கல.
ம். பார்க்கல.
அது கண்ணு முன்னாடி வந்து அடிக்கக்கூடாது, கொல்லக்கூடாது.
Correct correct correct.
நம்ம கறி கடையில போய் பார்த்தா பாய் நம்ம தமிழ் மனுஷர் தான், ஆனா ஐயப்ப மாலை போட்டுருக்காரு, கறி வெட்டி கொடுக்குறாரு.
ம். கறி வெட்டுவார். சரி.
அது சாப்பிடக்கூடாது, கொல்லக்கூடாது. அது தொழில்னு ஒண்ணு செய்யறாங்க.
செய்யறாங்க.
இல்ல ரொம்ப விரதமா இருக்கிறவங்க தான் கோயில்ல இருக்கணும்,
வீட்டுக்கு வரக்கூடாது.
வீட்டுக்கு வரக்கூடாது. வீட்டுக்கு இருக்கலாம், 3 வேளை குளிக்கணும், 3 வேளை பட்டை அடிக்கணும், நெத்தில பொட்டு வைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ.
மறுபடி வந்து ஒரு வேளை தான் சாப்பிடணும்.
சாப்பிடணும்.
ஒரு வேளை சாப்பிட்டுட்டா காலையில ஒரு டீ சாப்பிட்டுட்டா அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
அப்புறம் வேதம் நம்ம இது புக் எடுத்துக்கணும், ஒரு ரூம்ல போயிடணும், அதை படிச்சு ஜபம் படிக்கணும். அப்பதான் வீட்டு நிலைமை கொஞ்சம் கொடுப்பாரு.
ம் ம் ம். கொடுப்பாரு.
வெளியே வந்துட்டா என்னென்ன குழம்பு கூட செய்வாங்க, ஆடு செய்வாங்க, குழம்பு செய்வாங்க.
ம் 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 ம்.
அவர் புண்ணியத்துல யாருக்கும் என்ன குறை வச்சது கிடையாது.
சரி.
வேண்டி போனவங்க எல்லாம் வர்றாங்க.
ஆ ஆ ஆ.
அவளே மலையை கூட சாஞ்சி போச்சுன்னு சொன்னாங்க.
ம் ம் ம்.
எங்க அம்மா எல்லாம் அங்கதான் போயிருந்தாங்க, ஐயப்ப கோயிலாண்ட.
ம் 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 ம்.
அங்க வியாபாரத்துக்கு போவாங்க, மணி வியாபாரத்துக்கு.
ஓஹோ.
இப்போ கேரளாக்காரங்க விட மாட்டேன்றாங்க.
ம் ம்.
அந்த மணியெல்லாம் பிடிச்சி கொளுத்துருவாங்க பம்பையில போட்டு.
இப்போ போனாவா?
ஆமா, ஆனா எங்க ஆளு இருக்கிறாங்க, ஆனா எங்க ஆளுன்னு சொல்ல முடியாது.
ஓஹோ. ம். சொல்ல முடியாது.
ஏன்னா கொஞ்சம் ஸ்டைலா இருக்கிறாங்க, முடி வெட்டிக்கிறாங்க, அந்த தொழிலுக்கு போறாங்க.
ம் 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 ம். போறாங்க.
ஆமா
ஏன்னா தெரிஞ்சு காட்டிங்கனாக்கா தான் இது பண்ணிடுறாங்களே, பிரச்சனை பண்ணிடுறாங்களே, அதனால.
ஆமா ஆமா. இப்ப வாசனை கம கமன்னு வந்திருக்கும் சார்.
ஆ, வந்து வந்து
இதுக்கே ஜுரம் செளி இருந்தா கூட ஓடிப்படும்.
ஓடி போயிடும்.
ஏன்னா நம்ம கிட்ட உட்காந்து செய்யறோம்ல, அது மொத்தம் காத்து நம்மளுக்கு தான் வரும்.
ஆமா ஆமா.
அந்த ஏர்வ காத்து நம்மளுக்கு தான் வரும்.
ஓஹோ. நமக்கு தான் வரும்ல.
ஆமா ஆமா.
சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது, மோப்பம் முடிச்சா போதும்.
நீ சாப்பிடலன்னு கூட இப்ப மோந்தினதுக்கு ஒரு 5 நிமிஷம் தூங்குற மாதிரி இருக்குது.
ஆ. ம் ம்
ஒரு 10 நிமிஷம் கழிச்சு சாப்பிடலன்னு மாதிரி தோணுது.
ம் ம்.
மட்டன் மசாலா.
மட்டன் மசாலாவா?
ஆமா, மட்டன் மசாலா.
அடடா. ஆ.
ஏன்னா இதுக்கு மேல கொஞ்சம் வாசனை வரணும்ல.
வாசனை வரணும், அதனால.
ஆமா, மேல வந்து தூர மாதிரி போடணும்.
தூர மாதிரி போடணும்ல?
ஆமா, ரொம்ப போடக்கூடாது.
ஆ.
மட்டன் மசாலா வந்து ரொம்ப போடக்கூடாது. 2 பாக்கெட் 3 பாக்கெட் எல்லாம் போடக்கூடாது.
ம், ஒரு பாக்கெட் தான் போடணுமா?
ஒரு பாக்கெட் மட்டும்தான். ஏன்னா கசக்கும்.
ஓ, அதிகமாக போட கசக்கும்.
ஆமா, அதிகமா போட கசக்கும். அப்படியே ஒரு பெரட்டு, அப்படியே இன்னொரு பெரட்டு, மூணாவது பெரட்டு. இப்ப வந்து அந்த நண்டுக்கெல்லாம் பிடிச்சி உள்ள அழுத்துடணும். வெளியே வரக்கூடாது.
வரக்கூடாது.
வெளியே வந்ததுன்னா மோப்பம் பிடிச்சிக்கும். ஆமா. ஒரே கொதிப்பு தான் இப்போ.
அவ்வளவுதான்.
ஆமா.
இப்போ நண்டு வந்து ஏற்கனவே வந்துட்டு இருக்கும். இல்ல?
நண்டு வந்து வெந்துடும்.
வெந்துடும்.
ஆமா. இல்ல சார், இந்த குழம்பு தான் கொஞ்சம் போயிட்டு போகுது, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
வேற ஒண்ணும் இல்ல. இதே வெயில் டைம்ல இருந்தா சும்மா மண மணன்னு காட்டுவோம்.
காட்டு.
இப்ப பார், கலர் மாறி போச்சு பார்.
கலர் மாறி போச்சு. இப்போ ஒரு வாசனை வேற மாதிரி வருதுப்பா. முன்ன கொஞ்சம் மசாலா போட்ட உடனே.
ஏன்னா சைனாக்காரங்க எல்லாம் அப்படியே பச்சை பச்சை எடுத்துன்னு வாங்க.
ம், ம், ம்.
நம்ம சைனாக்கார கிடையாது. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க உப்பு காரம் அதெல்லாம் சாப்பிட்டாதான் சும்மா தொட்ட உடனே கோவம் விஜயகாந்த் மாதிரி வரும். ஏய், நான் யார் தெரியுமா அப்படின்னு எல்லாம் கேட்கணும்.
கேட்கணும்ல?
ஆமா. ஆனா அவ்வளவு டைலாக் சொல்லி கூட விஜயகாந்த்க்கு அந்த மன்னிப்பு வார்த்தை தான் அவருக்கு பிடிக்காது.
ஆ. ஆமா, மன்னிப்புன்ற வார்த்தை பிடிக்காது.
அவருக்கு பிடிக்க பிடிக்காது. நம்ம அவங்க பசங்க கூட வராங்க போல தெரியுது இந்த எலெக்ஷனுக்கு.
ம், ம், ஆமா, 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 ஆமா.
ஆனா அப்பா அவங்க எல்லா ஊர்லயும் எல்லாம் சத்தாங்க.
ம்.
ஆனா ஒண்ணுத்துக்கு வந்து சோறு தண்ணி போடல.
ம், ம்.
விஜயகாந்த் சத்த அன்னைக்கு எல்லாம் கறி சோறு போட்டாங்க.
கறி சோறு போட்டாங்க. ஆமா, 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 ஆமா.
ஏன் நம்ம கேப்டன் பேர் பசியோட இருக்க கூடாதுன்னு.
கூடாது. நான் கூட போனேன், நான் கூட சாப்பிட்டு வந்தேன் போயிட்டு.
ஆ.
கோயம்பேடு.
நான் முன்ன போனேன் சார்.
ஆ.
எனக்கு வந்து அங்க நம்ம மெட்ராஸ்ல எல்லாரும் பார்க்க டூர்காரங்க எல்லாம் இட்டுன்னு போனாங்க.
ம். ம், ம்.
ஐயோ, அது சாப்பிட்டது சாப்பிட்டேன்.
ம்.
விஜயகாந்த் கை காட்டினோ இல்லையோ, கரண்ட் பிடிச்சி ஆ, என்ன பிடிச்ச கரண்ட் ஒரு நாலு பேருக்கு அடிச்சு விட்டு டமால் டமால்.
ஆ. கரண்ட் ஷாக் அடிச்சா? ஐயோ, ஆ, ஆ, அப்புறம்?
அதுல இருந்து நான் விழுந்தா எல்லாரும் விழுறாங்க தப்பா தப்பா தப்பா.
ஆ.
ஏன்னா எனக்கு தானே ஷாக் அடிச்சது.
ஆ, ஆ.
ஒன்னும் ஆகல.
ஆ, ஆ. என்ன உங்க மசாலா குழம்பு சாப்பிட்டு நாய் தூங்குதா என்ன?
சார், என் மசாலா மோந்தவனே எவ்வளவு முடி முளைச்சிருக்குன்னு பாரு. ஏன்னா சிக்கு முடி அவர் தான் கொடுக்குறாரு.
அப்படியா?
ஆமா. என் மசாலா குழம்பு பேருக்கு விட்டாருன்னா மேய்ஞ்சிருவாரு.
அவ்வளவுதான். மேய்ஞ்சிருவாரு.
ஆமா.
ஆ, ஆ.
இப்ப மோப்பம் பிடிக்கிறாரு.
ஆ, ஆ, ஆ.
என்ன விஜய் மோப்பம் பிடிக்கிறாரு.
என்னமோ ஒண்ணு மிஸ் ஆகுதுன்னு பாக்குறாரு.
ஆ. சார், பேருக்கு விட்டுலாமா?
ஆ, okay, okay, okay.
இதப்பா, ரொம்ப கொதிச்ச கூடாது.
கொத்தனாப்ல இருக்குங்க.
ஆமா.
அவ்வளவுதான்.
இதுப்பா, இதுதான் நண்டு குழம்பு.
ம்.
இது மசாலா போடாத, உங்க மசாலா போட்ட குழம்பு.
போடு குழம்பு. வா, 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 வா.
ஆ, இப்படியே பார்.
இப்படி சோறுல அள்ளி வச்சு இப்படி ஒண்ணு ஒண்ணு போட்டோம்னா நல்லா அருமையா கேட்கும்.
போதும், அவ்வளவுதான். ஒரு ஆள் ஒரு தட்டுக்கு சும்மா ஒரு நண்டு ஒரு கொஞ்சம் குழம்பு இருந்தா போதுமா?
ஆமா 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 ஆமா. இது இல்லாத டைம்ல தான் கம்மி ரேட்ல தான் கிடைக்கிறதுனால தான் வாங்குறோம்.
ம் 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 ம்.
இருக்கிற டைம்ல நீ போய் அப்புறமா பான்னு சொல்லிடுவாங்க.
அவங்களே வா.
ஆமா, குப்பங்காரங்க போய் கேட்டாங்கன்னா இந்த ரேட்டுக்கு நீ வாங்க மாட்டப்பா, அவ்வளவுதான்.
ஆ போயிட்டு வாப்பான்னு.
நாங்க என்ன பண்ணுவோம், வியாபாரத்தை மீபாரத்தை பார்த்துட்டு சாயந்தரம் போக சொல்ல என்னம்மா சொல்லிக் கொடுமா கம்மி ரேட்ல கொடுமான்னு கேட்டுட்டா எதனா ஒரு 100 50 இல்ல ஒரு 150 ரூபா கொடுத்து தான் வாங்கி வந்து செய்யணும்.
இப்போ ம் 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 கொடுப்பாங்க. இப்போ இந்த நண்டு எவ்வளோ வாங்கினீங்க?
இது 200 ரூபாய் கொடுத்து வாங்கினேன்.
200 கொடுத்து வாங்கினீங்க.
ஆமா, இது வந்து முன்ன இருந்தா இப்ப முன்ன விற்கிற வேலை இருந்தா 500 ரூபாயில தொட முடியாது.
மற்ற நாள்னா 300 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்குல்ல? ம். நேற்றுனா 500 ரூபாய் இது.
ஆமா, இன்னைக்கு பொட்டரசினால ஒரு 200 ரூபாய்க்கு இது பாரு அள்ளி கொடுத்தாங்க நண்டு.
ம் ம் ம். பரவாயில்ல பரவாயில்ல. ஆ
அந்த கலருக்கே கொஞ்சம் இது வந்து கறி கிடையாது அவ்வளவு டேஸ்ட்.
ம் ம் ம்.
நம்ம கடிக்கும் போது அந்த சோறு அள்ளி தின்றோம்ல, அதுதான் டேஸ்ட்.
அதான் டேஸ்ட்டு.
ஏன்னா அந்த வாசனைக்கு அந்த சோறு நெஞ்சில இருந்து இறங்கி போகணும், வவுத்துல போய் உட்காரணும்.
இறங்கி போகணும். ஓகே ஓகே ஐயா, ரொம்ப நன்றி. நண்டு குழம்பு வந்து இன்னைக்கு அண்ணன் செஞ்சாரு. என்ன வந்து அவரு மசாலா அரைக்கிறதுக்கு இன்னைக்கு டைம் இல்லை. அடுத்த முறை வந்து அவருடைய மசாலா அரைச்சி நாட்டுக்கோழி.
ஆமா, நாட்டு கோயிலோட போட்டு காட்டுறேன் பாருங்க.
ஓகே, நிறைய பேர் மசாலா கேட்கறீங்க, அதனால அவருக்கு வந்து நேரமின்மை காரணமா செய்ய முடியல.
ஆமா,
அடுத்த வீடியோல எப்படி செய்யறோன்றதை நம்ம தெளிவா கொடுத்துடலாம்.
சரி ஐயா, நான் செஞ்சு அவங்க வந்து உட்கார சொன்ன கூட அதெல்லாம் என்னன்னு வித்தியா ஒண்ணு ஒண்ணு போட்டு காட்டுறேன்.
வேணுன்றவங்க செஞ்சு சாப்பிட்டோம். ஓகேவா? காட்டுறீங்க லிஸ்ட்ல.
அதுல எழுதிக்கோ லிஸ்ட்ல. ஆமா
ஓகே ஓகே. இது நம்ம வீடியோல போட்டுடலாம். கீழே என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னு
ஆமா, நாட்டு கோயில வந்து வச்சேன்னா அதுக்கு மேல அருமையா கேட்டுரும்.
அருமையாக கேட்டுருங்களா?
ஆமா, ஒரு தட்டு ஒரு இன்னும் போடு இன்னும் போடுன்னு கேட்பாங்க.
ஓகே.
பின்ன கடிக்க கடிக்க அந்த கண்ணீர் அந்த இருக்கிற வேர்வை கொட்டை கொட்டை இன்னும் போட்டு சாப்பிட்டு தான் இருப்பாங்க.
ம் ம் ம். சாப்பிட்டே இருப்பாங்க.
ஆனா மூக்குல இருக்கிற செல்லு ஒண்ணு கூட நிக்காது.
ஓகே, எல்லாம் வந்துடும். ஆ ஓகே
ஆமா, அதுக்குன்னு ஒரு துணி தனியா ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ஓகே.
அது சிந்தும் போது தான் சிந்தி சிந்தி தான் சாப்பிடணும். ஏன்னா கொஞ்சம் காரம் காட்டமா இருக்கும்ல. ஆமா ஆமா, கச்சி மாதிரி வச்சுக்கணும்.
உட்காரும் போதே ஒரு துணி உட்காந்து துணி கையில் வச்சுக்கணும், கை குட்ட மாதிரி வச்சுக்கணும். ஆ ஆ ஆ.
ஆமா.
சரி சரிங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி ஐயா, நன்றி.
சாப்பிடுங்க. இன்னைக்கு பொட்டாசி மாசம் ஆகி போச்சு, அதனால அடுத்த மாசம் பார்க்கலாம்.
ஒற்றை மாசம் ஆகி போச்சு, பரவாயில்ல. அடுத்த மாசம் வந்து நாட்டு குழம்பு போட போற பாருங்க எப்படி இருக்குதுன்னு மட்டும் செய்யற மட்டும் பாரு.
ஓகே ஓகே.
அது தீத்திட்டு எப்படி செய்ய, அது மசாலா எப்படி போடணும், அது மசாலா குழம்புலேயே வந்து உட்காந்துரும்.
உட்காந்துரும்.
ஆமா, அந்த சோறுல போடும்போது இந்த ரெண்டு வாயு அப்படியே கரண்ட் குடுக்குற மாதிரி இருக்கும்.
அப்படியா?
புதுசா சாப்பிட்றவங்களுக்கு அந்த ரெண்டு கண்ணை வந்து அப்படியே ஓதுரும்.
ஆ ஆ ஆ. வந்துடும்.
ஆமா
ஆனால் கூட ஒரு 2-3 முறை செஞ்சு சாப்பிட்டாங்க, அப்புறம் பழகிடல.
ஆமா, ஒரு 2 நாள் 3 நாள் சாப்பிட்டாங்கன்னா அது சாப்பிட்றவங்க ருசி வந்துடும்.
ம் ம். வந்துடும்.
ஆமா, கேட்கறவங்களுக்கு தான் அது நம்ம சொல்றது.
ஓகே. ம் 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 ம். சரி சரி. அது என்ன நாய் கொஞ்சம் மசாலா கொஞ்சம் குழம்பு கிழம்பு கொடுத்து கொஞ்சம் பார்க்கலாம்.
மசாலா அவர் கேட்கறாரு, இப்ப கொஞ்சம் தூங்கட்டும், அவர் ரெஸ்ட் எடுத்துக்கிறாரு, வாசனை நல்லா புடிச்சுன்னு இருக்கிறாரு.
ஆ ரெஸ்ட் எடுத்துருக்காரு. ம் ம் ம்.
ஜிம்மி ஜிம்மி ஐயா டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு போஸ்.
ஆ பாய் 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 பாய்.
பாய் பாய் பாய்.
அப்புறம் குழம்பு குழம்பு தான் பாக்குது போல.
ஆமா, மூக்கு வந்து அங்கதான் இருக்குது.
ஆ ஆ. அங்கே தான் இருக்குது.
எப்ப மூக்கு எங்க இருக்குது? அங்கதான் இருக்குது. இது பார், என் கையில இருக்கிற மசாலா எப்படி வாசனை கேட்கும் பாரு. பார், 1 2 பாத்தியா? மொத்தம் புஷ்டல தூங்கிக்கோ.
தூக்கி தூக்கி தூக்கி.
நம்ம சாப்பிடும் போது உனக்கு கொஞ்சம் கலரி போட்டு விடுறேன்.
அவ்வளோதான்.
ஆனா நண்டு போட மாட்டேன். நண்டு போட்டா ஒரு வவுத்துக்கு எதுன்னு ஒண்ணு தின்னு போடும்.
அப்படியா?
ஆமா, வெளிநாட்டு இதெல்லாம் தாங்காது, குழம்பு மட்டும்தான்.
குழம்பு மட்டும் தான். ஓகே ஓகே.
ஏன்னா நம்ம மென்னி துப்பிடுவோம், இவர் மென்னி மீங்கிடுவார்.
ம் ம். மீன் உள்ள போனாக்கா பிரச்சனை ஆயிடும்.
அப்புறம் மிஷன்கள்லாம் போய் ஆடி எதுன்னு ஒன்னாய் போச்சு, நான் டாக்டர் தூக்கி ஓடணும்.
ஓகே.
ஆமா, அப்ப பசங்க என்ன சொன்னாங்க, நீ நண்டு குழம்பு போடலன்னா என் ஜும்மிக்கு ஏன் இந்த மாதிரி வந்திருக்கும்?
ம் ம் ம். ஓகே
இல்ல ஜிம்மி, நீ மீசக்காரரா விட்றா, நீ மீசாண்ட நேரம் கேட்க மாட்டாங்க.
ஓகே ஐயா. ஓகே, பார்க்கலாம்.
ஆ சரி, ஆ சரி ஐயா, சரி.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி நன்றி நன்றி.
அடுத்த தாட்டி நான் போட்டு காட்டுறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.